Okay, your time starts now.
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மதுரை மாநகர் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட பதினைந்து பி மேட்டுப்பட்டி பார்த்திபன் நினைவாக கருப்பன் துணையோடு அமரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே வீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி P S squad நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்தி உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
கை தட்டுங்க, வீரர்களின் ஊக்கமருந்து, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒருக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா.
அதை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வடமாடு புகழ் அட்டப்பட்டி கோபியம்பலம் சார்பாக மேலவளவு கருப்பன் குழு அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் பூலாம்பட்டி அலைக் சம்பளம் அவரது லட்டு காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மேலூர் வடமாடு புகழ் புறா கண்ணன் நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விழா மைதானத்துக்குள்ள வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணள்ளி கை வைக்கும் பதினெட்டு கைகளா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அரும்பு,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
ஐந்தறிவு உள்ள ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பலவிழி உருட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்கள் போய் எந்திரிச்சு கவனம் கவனமா விளையாடுங்க. வீரர்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, கவனமா விளையாடுங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
வட்டத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல்
பாதாளத்தையும் எட்டும் யமனின் வடகயிறை ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியில் பதித்து
மற்றொன்று முனையை காளையின் கழுத்தில் திணித்து
ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க
சுட்டெரிக்கும் வெயிலில் செங்கதிரில் மேனியும் பட்டு
உன் உடம்பில் மணக்குது பாரு சந்தன பொட்டு.
பாசத்தையும் நேசத்தையும் இந்த மண்ணிலே நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. இதற்கு அடுத்தபடியாக வடமாடு புகழ் அட்டப்பட்டி கோபி சார்பாக மேலவளவு கருப்பன் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் பூலாம்பட்டி அலெக்ஸ் அம்பலம் அவர் லட்டு காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மேலூர் நகர் வடமாடு புகழ் புறா கண்ண நினைவு குழு தப்பு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விழா மைதானத்துக்குள்ள வந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
உள்ள காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
பலவெளி உருட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிலேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சோர சீட்டினை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட
வீரர்களின் ஊக்க மருந்து காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே தமிழுக்கு சங்கம் வளர்த்து தங்கத்தில் தாமரை கண்ட மதுரை மீனாட்சியம்மன் புகழ் ஓங்கிட
அழகர் மலையான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மதுரை அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசியின் புகழை நிலை நாட்டிட
பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியாரை தொட்டு வணங்கி வந்த வீரர்கள்
மதுரை மாவட்ட நாவினிப்பட்டி P S squad நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களை ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பது நான் வடமஞ்சு விரட்டு. ஒரே அக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டலில் களமாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி
பார்த்திபன் நினைவாக கருப்பன் துணையோடு அமரன் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்பு வரலாற்றில் பெயர் சொல்ல என களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
முட்டும் காளையினை எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என
மதுரை மாவட்ட நாவினிப்பட்டி P S squad நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை, ஹலோ ஹலோ, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா. மைக்கில கொஞ்சம் நல்லா சவுண்ட் வைக்கணே, காட்லஸ் மைக்கில கொஞ்சம் நல்லா சவுண்ட் வைக்கிறேன்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
ஸ்டார்டிங்ல இருந்த மாதிரி இல்ல. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகை சிறப்பு மேலூர் நகர் புறா கண்ணன் நினைவு குழு உள்ள வாங்க போய் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நாவினிப்பட்டி P S squad நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வீரருக்கு அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா எக்காரணத்தை கொண்டு உட்காரக்கூடாது. கவனம் விளையாடுங்க. விரட்டி வந்து விழுகிறதுக்கு இண்டிவிஜுவலா உட்காரதுக்கு வித்தியாசம். கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பதினைந்து பி மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாவினிப்பட்டி பி எஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
நாளைய வரலாறு.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
ஏன் திமிழுக்கு
நீயே திமிரன ஆடுகின்ற காலையா?
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கிணங்க மேலூர் நகருதா எங்க ஊரு?
அந்த காஞ்சிவனம் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் துமுர் கொண்ட காளையா?
திறன் கொண்ட வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்ட வடமாடு புகழ் அட்டப்பட்டி கோபியம்பலம் சார்பாக மேலவளவு கருப்பன் குழு அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் பூலாம்பட்டி அலெக்ஸ் அம்பலம் அவர்கள் லட்டு காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக மேலூர் நகர் வடமாடு புகழ் புறா கண்ண நினைவு குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விழா மைதானத்தில் வாங்க. போய் அறிவிச்சாச்சு ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே உள்ள வாங்க. போய் நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட பதினைந்து பி மேட்டுப்பட்டி பார்த்திபன் நினைவாக கருப்பன் துணையோடு அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் மதுரை மாவட்ட பாண்டிய மன்னனின் புகழை நிலை நாட்டிட மதுரை மாவட்ட மேலூர் நகருக்கு அருகாமையில் உள்ள
நாவினிப்பட்டி பி எஸ் ஸ்குவாட் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டுகிற ஒரே நோக்கத்தோடு
இவர் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பதினைந்து பி மேட்டுப்பட்டி பார்த்திபன் நினைவாக கருப்பன் துணையோடு அமரன் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னாம்
மதுரை மாநகரில் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மேலூர் நகரிலே காஞ்சீவனம்சுவாமி குழு வீரர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் பதினைந்து பி மேட்டுப்பட்டி பார்த்திபன் நினைவாக கருப்பன் துணையோடு அமரன் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறரை படைத்த ஒன்பது வீரர்களா?
அலச்சோர சீட்டில கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசு நிலைநாட்டிடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரத்தை நிலைநாட்டில லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
எங்க ஜோர சீட்டில கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
மேலூர் நகர் வடமாடு புகழ் புறாக்கண்ணன் நினைவு கொள்ளு தங்களுக்கான இறுதி அழைப்பு உள்ள வந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது இருவிழி ஆட்டமா?
நாளைய வரலாறு பலவிழி நோக்கமா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டிய காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் உழவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாக்குறது? மேலூர் நகர்ல ஒரு சத்தத்தை நல்ல ஜோர சீனியர் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மாடு தடுமாறி கீழே விழுந்து எந்திரிச்சு நிக்க விடுதான் கட்டணம். தயவு செய்து யாரும் விழுகும் போது கட்டாதீங்க, விதிமுறையை பின்பற்றுங்க. இப்ப சீட்டினை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன. அப்ப எக்காரணத்தை கொண்டு இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது, கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
போட்டினா இதுலையா போட்டி? காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் ஒன்பது வேங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
கால்வாரி அலைக்கு வேங்கை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் ஒன்பது வேங்கையரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. அப்ப காயப்பட்டா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிக்க. சப்ஸ்டியூட் உட்கார்ந்து விழா கமிட்டி லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். சப்ஜெக்ட் ஓரமா வந்திருப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
மதுரை மாவட்டம்
பதினைந்து பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி மேட்டுப்பட்டி பார்த்திபன் நினைவாக கருப்பன் துணையோடு அமரன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய நாவினிப்பட்டி P S squad நண்பர்களுக்கு விழாக்குழு சார்பாகவும் காஞ்சிபுரம் குழு சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி.